வாயம் தேவம் நிர்மல ஸ்வடிகாரதிம் ஆதாரம் சர்வ வித்யானாமய கிரீவம் பாஸ்மகே நேரல் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யுங்க பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் புரட்டாசி மாதம் குரோதி வருஷம் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான காலகட்டத்திற்கு என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் பொதுவாகவே நம்ம வந்து சௌரமான மாதங்கள் அப்படின்ற அடிப்படையில் மாதத்தினுடைய பிறப்பை கொண்டாடுறோம் அதாவது சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை சௌரமான மாதங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இந்த சௌரமான மாதத்தை நம்ம தமிழ்நாடு ஃபாலோ பண்ணுறோம் மிற்ற மிச்ச ஸ்டேட்லலாம் பார்த்த இல்லையா அதாவது பஞ்சாப் கர்நாடகா இந்த மாதிரி ஸ்டேட்ஸ் கர்நாடகா ஆந்திரா இதெல்லாம் வந்து சந்திரமான மாதங்கள்னு சொல்லக்கூடியது அமாவாசைக்கு அடுத்த நாளில் வந்து அவங்களுக்கு மாதம் பிறக்கும் நம்மளுக்கு மாதம் வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசி செல்லக்கூடியதே சூரிய மாத பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம் இந்த மாதம்ன்றது வந்து கன்னியா மாதம் புரட்டாசி மாதம் பிறகுறது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல்சாரம் என்ன இந்த மாதத்தினுடைய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய கோள்சாரம் அப்படின்னு எடுத்தோம்னா காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் சிம்மத்தில் புதன் கன்னியில் சுக்ரன் சூரியன் மற்றும் கேது சனி பகவான் கும்பத்திலும் மீனத்தில் ராகுபகவான் இருக்கார் இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது மாத கிரகங்கள் மாற்ற மாற்றங்கள் என்ன அப்படின்னா பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ரெண்டு கிரகங்கள் மாறுறது புதன் சிம்மத்திலிருந்து கன்னியிலும் சுக்ரன் கன்னியிலிருந்து துலாத்திலையும் மாறுறது அதற்கு பிறகு ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தேன்னா புதன் கன்னியிலிருந்து துலாத்திலும் அதுக்கப்புறம் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு சுக்ரன் விருச்சிக ராசிக்கும் துலாத்திலிருந்து போறான் இந்த மாதத்தில் வரக்கூடிய அதாவது என்ன சொல்றது பயிற்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்களுடைய பயிற்சிகள் இதுதான் இப்போ இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்த புரட்டாசி மாதம்னு சொல்லக்கூடியதே வந்து பித்துருக்களுக்கு உண்டான மாதம்னு சொல்கிறோம் நம்முடைய மூதாதையர்களுக்குன்னு ஒரு மாதத்தை கொடுக்கப்பட்டுள்ளது அதில் வந்து பார்த்த இந்த பதினெட்டாம் தேதி எண்ணிக்கை பௌர்ணமி வருது பதினெட்டாம் தேதிக்கு மாலைய பட்சம் ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறோம் அந்த மாலைய பட்சம் போது பதினஞ்சு நாள் ஒரு பட்சம் அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம்னு ரெண்டு பட்சம் வரும் ஒரு மாதத்துக்கு அது வந்து மாலைய பட்சம் வளர்பிரையை ஒன்றாகவும் தேய்விரையை ஒன்றாகவும் சொல்லக்கூடியது பௌர்ணமியிலிருந்து அமாவாசைக்கு வரக்கூடியதை தேய்விரை கிருஷ்ணபக்ஷம்னு சொல்லக்கூடியது இதில் மாலையபட்சம் பௌர்ணமிக்கு அடுத்த நாள்லேருந்து பிரதமையிலேருந்து ஆரம்பிக்கும் இது பதினஞ்சு நாட்கள் வரும் அமாவாசையோடு சேர்த்து அமாவாசைக்கு அன்னைக்கு மகாலயா அமாவாசை வரும் பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலைய பட்சம் ஆரம்பம் இந்த மாலைய பட்சத்தின் விசேஷம் என்ன அப்படின்றத ஒரு தனி வீடியோ போடுறேன் இந்த மாலைய பட்சத்தில் பார்த்து இடையேனால் பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை தனியாக செய்யணும் அதாவது தந்தையார் இல்லாத தந்தையார் இல்லாதவர்கள் தாய் தந்தையார்கள் இல்லாதவர்கள் இருவரும் இல்லாதவர்கள் கண்டிப்பாக பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு சொல்லக்கூடிய கர்மாக்களை செய்வதன் மூலியமாக அவர்களுக்கு பித்தர்களின் ஆசிகள் அவர்கள் குடும்பமும் அவர்களுடைய சந்ததியினரும் மிகவும் நன்றாக இருப்பார்கள் எந்த ஒரு தடங்கலும் எடுக்கும் முயற்சியில் வராது இதனால் தான் வந்து பித்தர்களும் ரொம்ப முக்கியம் குலதெய்வமும் ரொம்ப முக்கியம்னு சொல்றது அவர்கள் உங்களை பாதுகாப்பார்கள் எப்போவுமே சாரி இந்த மாதத்தில் வந்து மகாபரணி இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடியது அதை தவிர இருபத்தி அஞ்சாந்தேதி அஷ்டமி மத்தியாஷ்டமி அஷ்டமின்னா நடு நாள் அதாவது பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் உண்டான நடு நாள் எட்டாம் நாள் மத்தியாஷ்டமி இருபத்தி ஆறாம் தேதி அவிதா இந்த அவிதாநவமி மத்தியாஷ்டமி மகாபரணி இதெல்லாம் என்ன விசேஷம் அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய மூதாதையர்கள் வந்து அதாவது மர மரணித்தனுடைய டே டேட்டோ இல்லைன்னா வந்து அவருடைய இது எந்த திதி அதெல்லாம் தெரியல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இந்த மூணு நாட்கள்ல ஏதோ ஒரு நாளில் பண்ணிடலாம் இது வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய குருக்கள்கிட்டையோ உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ரெகுலராக வரக்கூடிய வாத்தியர்கிட்டேயோ கேட்டுன்னு பண்ணுறது ரொம்ப விசேஷம் அதற்கு பிறகு மாலைய அமாவாசை ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலைய அமாவாசை அதற்கு அடுத்த நாள்லேருந்து நவராத்திரி உற்சவம் நவராத்திரின்றது வந்து ஒரு பெரிய உற்சவம் இந்த இதில் வந்து நவராத்திரியை ஆரம்பித்ததுலேருந்து பத்து நாள் ரொம்ப விசேஷமாக போகும் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்த இல்லையா சரஸ்வதி பூஜை வெள்ளிக்கிழமை வேறு வருது இந்த வாட்டி ரொம்ப விசேஷம் அதற்கு அடுத்த நாள் விஜயதசமி பன்னெண்டாம் தேதி எண்ணிக்கை தசமி இது வந்து மிகவும் மேற்றமான ஒரு நாளாக சொல்லப்படுகிறது விஜயதசமி அன்னைக்கு பார்த்த இடையினால் எல்லா விதமான பூ பூஜைகளும் அந்த நீங்கள் செய்யக்கூடிய இதுக்கு வந்து பண்ணுறது உங்களுடைய உங் உங்களுக்கு டூல்ஸாக உதவக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் வந்து அது அன்றைக்கி வந்து பூஜை போடணும்னு சொல்கிறது எல்லாத்துக்குமே மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான நாள் அது சரஸ்வதி பூஜை அன்னைக்கும் சரி அந்த இது அதாவது விஜயதசமி அன்னைக்கும் பெரிய விசேஷம் எதை தவிர பார்த்தேன்னா வித்யா ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது முதல் முதல்ல குழந்தைகளை ஸ்கூல் சேர்க்கிறவா இந்த வித்யா விஜயதசமி அன்னைக்கு போய் சேர்த்துட்டு வர்றது பெரிய விசேஷம் அன்னைக்கு வந்து அக்ஷர அப்யா அபியாசம் பண்ணுவாள் ஸ்கூலில் அதன் மூலியமாக அவர்கள் அன்னியிலிருந்தே வந்து ஸ்கூலில் சேர்ந்ததாக கணக்கு வச்சுட்டு அன்னியிலேருந்து படிக்க ஆரம்பிப்பாள் இது வந்து ரொம்பவும் விசேஷமான நாள் இந்த மாதம் பார்த்தாலே இல்லையானால் பொதுவாகவே மாத கிரகங்கள்ன்றதை வச்சு நம்ம வந்து பலன்களை சொல்லுவோம் இந்த மாதத்தில் என்னென்ன பலன்கள் வருது அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தில் தவிர என்னுடைய மொபைல் நம்பர் கீழே காலிங்கில் போயிட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமானால் நீங்கள் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய நேம் அண்டு பேரண்ட்ஸ் நேம் எனக்கு அனுப்புங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு முதல்ல அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் அதாவது நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர வந்து லக்ன சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்னு அதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை குறித்து உங்களுடைய உங்களுக்குன்னு ஒரு அப்பாயின்ட்மெண்ட்டு கொடுக்குறேன் என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் நீங்கள் அதை போடுங்க இந்த சந்தியில் என்ன புரிய விசேஷம்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து துலாராசின்னு ராசி இருப்பா ஆனால் ருச்சிக ராசியில் பிறந்திருப்பாள் அதாவது விசாக நட்சத்திரமாக இருக்கும் துலா ராசின்னு நினச்சிட்டு மூணாம் பாதத்தில் இருக்கேன்னு நினச்சிட்டு இருப்பாள் ஆனால் நாலாம் பாதம் ரிச்சிக ராசியில் இருக்கும் அதனால் பாத சந்தி வரும்போது ராசியும் மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் குணாதிசயங்களும் மாறும் அதை தவிர நீங்கள் நினச்சது எல்லாமே நீங்கள் பார்க்கக்கூடிய அதே மாதிரி லக்னமும் வந்து அந்த மாதிரி சந்தியில் இருந்ததுனால் மாறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவும் அதிகம் இதன் மூலியமாக உங்களுக்கு சொல்லக்கூடிய பலனும் சரி உங்களுக்கு கிடைக்கொடுக்கக்கூடிய பலாபலன்களும் வந்து மாறுபடும் அதனால் என்ன ஆகும்னா நீங்கள் நினச்சின்னு இருக்கிறது வந்து துளாராசி நினச்சின்னு இருப்பீங்க ஆனால் ரிச்சிக ராசியில் இருப்பீங்கோ பலாபலன்கள் மொத்தமே மாறும் உங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸு உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நீங்கள் அதிர்ஷ்டம் இல்லாத நாட்களில் போய் அதிர்ஷ்டம் நினைச்சின்னு பண்ண போய் அதுவும் ஃபெயிலியர் ஆகும் ஸோ அதனால் ரொம்ப ஜாகிரதியாக இதை மட்டும் குறிச்சுன்னு பண்ணுறது ரொம்ப விசேஷம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் முறை இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் துலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கர பகவான் இந்த மாதம் பார்த்த இடையானால் பதினேழு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான குரோதி வருஷம் புரட்டாசி மாதத்தில் ராசிநாதனே பத்தொன்போதாம் தேதி பத்தொம்பது உங்களுடைய ராசியில் வர்றது பெரிய விசேஷம் ராசியில் ராசியின் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றி உண்டாகும் அதாவது இந்த ஆவணி மாதம் மொத்தம் பார்த்தேன்னா பன்னெண்டாம் இடத்துல சுக்கர பகவான் ராசிநாதன் நீச்சப்பட்டு போயிருக்கிறதுனால ஒரு மாதிரி ஒரு பயம் மன கிளேசம் அதுவும் கேத்துவோட சம்மந்தத்தில் இருந்ததுனால ஒரு மன கிளேசம் ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும் எம்ப எங்கே நம்ம வந்து தோற்றுருவோமோ விழுந்துருவோமோ எல்லா விஷயத்துலையும் வந்து நம்மளுக்கு நெகட்டிவாகவே வருதே இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் இந்த துளாராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும் பதினேழு ஒம்போதுலேருந்து புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கிறது பத்தொம்போது ஒன்பது அன்னைக்கு வந்து சுக்கரன் உங்களுடைய ராசியிலே வரர் கவலைப்படவே வேண்டாம் அதற்கு பிறகு உங்களுக்கு எல்லாமே வெற்றி தான் நீங்கள் எதை தொட்டாலும் அது வெற்றியாக அமையக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்குறதும் பெரிய விசேஷம் குடும்பத்தை குடும்ப ஸ்தானத்தை வந்து குருவே பார்க்குறார் ரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்குறார் பன்னெண்டாம் இடத்தையும் குரு பார்க்குறார் பெரிய விசேஷம் உடைக்க போகிறது பன்னெண்டாம் இடத்தை குரு பார்த்தால் என்ன அப்படின்னா சுப செலவுகள் ஏற்படும் வெளிவூர் வெளிமாநிலங்கள் வெளி மாநிலங்கள் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் உங்களுடைய சொந்த ஊர் கிராமத்துக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய காலகட்டமாக அமையும் இதை தவிர பார்த்தல ஏன்னால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி ஆட்சி பெற்ற மூலத்திரிகோணத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் குருவின் பார்வையில் இருக்க இதனால் செலவுகள் வரும் லாபத்தில் அதீத செலவுகள் வரும் செலவுகள் எல்லாமே சுப செலவுகளாக இருக்கும் கடன் எல்லாம் அடையும் உங்களுக்கு கவலைப்படாதீங்க எந்த கடன் இருந்ததுனாலும் கடன் வாங்கக்கூடிய கட்டாயம் ஏற்பட்டால் இவ்வளவு நாள் இருந்திருக்கும் இப்போ வந்து கடன் கொஞ்சம் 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 கொஞ்சமாக அதை அடைஞ்சு நீங்கள் நிச்சயமாக கடனற்ற ஒரு நிலையை அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த துளாராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான காலம் வந்துன்றிருக்கு கவலைப்படாதீங்க உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் பொதுவாக இந்த புரட்டாசி மாதம் அதாவது மாச சொல்லும்போது நான்கு கிரகங்கள் அதாவது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்கள் மாத கிரகங்களை வச்சு தான் சொல்லுவோம் பலன் இந்த வான்கு நான்கு கிரகங்களில் பார்த்த இல்லையானால் மூன்று கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது இந்த மாதம் அதாவது சூரியன் புதன் மற்றும் சுக்ரன் மூன்று கிரகங்களுடைய மாற்றம் இருக்குது சூரியன் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று அதாவது புதனோடு சேர்ந்து புத ஆதித்ய யோகம் அமர்ந்து புதனோடு சேர்ந்திருக்க பதினொன்றாம் இடத்துல இவ்வளோ நாள் ஆட்சி பெற்றிருந்தால் அவர் பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றது நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தூங்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு வேலை வலு இருக்கும் தூங்குறதுக்கு கஷ்டப்படுவீங்க தூக்கம் வராது பிரச்சனைகள் வரும் இருந்தாலும் குரு பார்வை இருக்கிறதுனால ஓரளவு அப்படியே மேனேஜ் ஆகி போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல புத பகவான் வரார் புத பகவான் பத்தொம்பது ஒம்போது அன்னைக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வரார் ஆட்சி பெற்று போகிறார் மூலத்திரிகோன வீடு வேறு ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் வீடு குருவின் பார்வையில் இருக்கிறதுனால சுப செலவுகள் வரும் வெளி மாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த பிஆருக்கு பார்த்துட்டு இருக்கவங்க தவிர வந்து வெளிநாடு போகிறதுக்கு விசாவுக்கு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே ப்ராசஸ் ஆகும் படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதுக்கு இப்போ வாய்ப்புகள் கிடைக்கும் ஏன்னா சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் ஒன்பதாம் இடத்துல போயிருக்க இந்த ராசிக்கு ஏழாம் அதிபதி அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக நிச்சயமாக தந்தை மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் ஒன்பதாம் அதிபதியும் பன்னெண்டில் உச்சம் பெற்று போயிருக்கிறதுனாலே கண்டிப்பாக வெளியூர் வெளிநாளிலும் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு சொந்த ஊர் கிராமத்துக்கு போயிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசியிலேயே சுக்கர பகவான் பத்தொம்பதாம் தேதி பத்தொம்போது ஒம்பது அன்றைக்கு வரார் இதன் மூலியமாக பார்த்தேன்னா நல்ல ஒரு வெற்றி மனசில் வந்து ஒரு தி திடமான நம்பிக்கை நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு வரும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு இந்த மாதம் மொத்தமே மோஸ்ட்லி இருக்க மாத கடைசியில் ஒரு இருபத்தி நாலு தேதிக்கு இருபத்தி நா அதாவது என்ன சொல்கிறது ஒரு கிட்டத்தட்ட பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதிக்கு சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறார் அதனால் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையிறது பன்னெண்டாம் தேதி விதியாக புதன் உங்களுடைய ராசியிலே வந்து உட்கார்றார் அதனால் வந்து எந்த ஒரு விஷயத்திலையும் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளே இல்லை அதவரை பார்த்தோன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவான் கேட்கவே வேண்டாம் உங்களுடைய ராசிநாதனும் ஆட்சி ஆறாம் இடத்தில் ராகு சனி பகவான் அஞ்சாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார் வக்கரகதியில் இருந்தாலும் அஞ்சாம் இடம் வலுத்து போகிறது அஞ்சாம் அதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம் அதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் பார்த்த அதுவும் வந்து இந்த வெள்ளித்திரை சின்ன திரை இந்த திரை கலை வா கலைஞர்கள் பாட்டு பாடுறவா டைமண்ட் மர்ச்சன்ஸு அதை தவிர வந்து இப்போ இந்த இது பால் அந்த மாதிரி சம்பந்த தொழில் பண்ணுறவங்க வெள்ளை ஆடை சம்பந்த சம்பந்தமாக கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைப்போகிறது இந்த மாதத்தில் பார்த்த ஆனால் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் வெற்றிகரமாக செயல்படுத்தி அதில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இவ்வளவு நாள் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக கண்டிப்பாக குறையக்கூடும் இந்த துளாராசிக்காரர்களுக்கு சில நாட்கள் அதாவது இந்த மாதத்தில் வந்து முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லதுன்னு சொல்கிறோம் ஏன்னா அந்த நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளிவூர் வழிமான பிரயாணம் வேண்டாம் ஏன்னா சந்திரபகவான் உங்களுடைய மதிகாரகன் அதாவது சந்திரபகவான் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும்ன்றதுனால அந்த மாதிரி சொல்கிறோம் இந்த மாதத்தில் வந்து எந்த புரட்டாசி மாதத்தில் சந்திராஷ்டம நாட்கள்னு பார்த்த இல்லையானால் இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து இருபத்தி நாலு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் இருக்குது இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வழி மாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டியிருந்ததுன்னா சந்திர எளிய பரிகாரம் பண்ணிவிட்டு பண்ணுறது நல்லது யாருக்கும் ஜாமீன் எழுத்து போடாதீங்க பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த மாதம் புரட்டாசி மாதம்ன்றதுனால முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய செய்யக்கூடிய அவர்களுக்கு உண்டான இந்த த தர்ப்பணங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறது ரொம்பவும் விசேஷம் தாய் தகப்பனார் இல்லாதவர்கள் தந்தை இல்லாதவர்கள் கண்டிப்பாக தில தர்ப்பணம் பண்ண வேண்டியது அவசியம் ஒருவேளை உங்களுக்கு பண்ண வேண்டி இருந்தது ஏன்னால் கும்பகோணம் பக்கத்தில் வந்து தில தர்ப்பணம் புரியினே இருக்குது அங்கே போய்ட்டு போய் பண்ணிவிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த மாதத்தில் காணாமல் போகும் ஏன்னா ராசிநாதன் ஆட்சி பெற்றுப் போயிருக்கிறதும் உங்களுடைய எல்லாவித விஷயத்தையும் வெற்றிகரமாக கொண்டு செல்லும் லோகா சமஸ்தா நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்